ஹலோ கைஸ், அன்ஷிதாவுடைய அகங்காரத்தெல்லாம் அடக்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் இன்றைக்கி செருப்படி கேள்விகள் வந்து கேட்டிருக்காப்புல. என்ன பதில்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் அப்படியே வந்து திணறி நின்றுட்டு இருக்காங்க நம்மளுடைய அன்ஷிதா அவர்கள். ஸோ அப்படி என்ன கேள்விகள் கேட்டாங்க, அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க நம்ம அன்ஷிதா அவர்கள், அவங்களுடைய தவறுகளை அக்செப்ட் பண்ணிக்கினாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இன்றைய வீடியோ கொண்டு வந்து போகலாம். முதல் விஷயம், ஒரு தரமான செருப்படியான ஒரு கேள்வியை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. அந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ இந்த கேம் நல்லா போயிட்டு இருந்து திடீர்னு வந்து டர்ட்டி கேமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன்ஸ் வந்து சொல்கிறாங்க. பட் மஞ்சரி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஜாக்லின் அவர்களுக்கு வந்து கால் வலிக்குது, கால் மேலே படுத்துட்டு இருக்க, எந்திரிச்சிரு, எனக்கு கால் வலிக்குது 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 அப்படின்னு சொல்லி கத்தும்போது அன்ஷிதாவுக்கு அது வலியாக தெரியல, நடிக்கிற மாதிரி வந்து தெரிஞ்சது. அதே அவங்களுக்கு வயிறு வலி அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து விட்டுறணும் சார். விட்டதுக்கப்புறம் சரி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க இமீடியட்டாக வந்து திடீர்னு ஒரு கேம் பிளே வந்து பண்ணுவாங்க. அது இருக்கிறதுலே ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அப்போ தான் டர்ட்டி கேமாக மாறிச்சு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்கிறாங்க. இதே ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் அவர்களும் வந்து சொல்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு வலி வரும்போது நாங்கள் விட்டுடுறோம், ஆனால் எங்களுக்கு வலி வரும்போது அவங்க விடவே மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வலி வந்தால் நாங்கள் வந்து யார் பிடிச்சிருக்காங்களோ, யார் வந்து எங்களை பிடிச்சி அழுத்திட்டு இருக்காங்களோ, யார் லாக் பண்ணியிருக்காங்களோ அவங்கள வந்து விட சொல்லுவோம். இப்போ அன்ஷிதா விட்டுருமா விட்டுருமா, பவித்ரா விட்டுரு அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆனால் அன்ஷிதாவுக்கு வந்து யா ஏதாவது வலி வந்துருச்சு அப்படின்னா அவங்க எங்கிட்ட சொல்ல மாட்டாங்க. உடனே கேப்டனை தான் கூப்பிடுவாங்க. கேப்டன் எனக்கு வயிறு வலிக்குது, கேப்டன் எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க சார். அதுதான் பார்க்க ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அப்போ தான் டர்ட்டி கேமாக மாறிட்ட மாதிரி வந்து தெரியுது அப்படின்னு சொன்னோடனே இப்போ இந்த வா இந்த வார்த்தைகள் வந்து ஜாக்லின் சொல்லியிருக்காங்களே, இந்த வார்த்தைகளில் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பளிச்சு பளிச்சுன்னு ஒரு அற விட்ட மாதிரி ஆகிப்போச்சு. ஒன்று அன்ஷிதாவுக்கு, இன்னொன்று விஜய் விஷாலுக்கு. சம்மந்தமே இல்லாமல் ஏமா என் பேரை வந்து கோத்து விட்ட அப்படிங்கிற மாதிரி இருந்து ஆயிடுச்சு விஜய் விஷாலுக்கு. ஸோ இதில் வந்து நம்மளோட விஜய் சேதுபதி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அன்ஷிதா பிங்க் டீம் யாரோடதுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் அது எங்களுடைய டீம் தான் சார், அதில் தான் சார் நான் விளையாடிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ ரெட் டீம் யாருதுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது விஜய் விஷாலுடைய டீம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட் நாள் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கை கோர்த்து அலைன்ஸ் வச்சுக்கிட்டு ஆடினீங்க இல்லைம்மா, அப்புறம் ஏம்மா நீங்கள் அந்த மாதிரி ஆடினீங்க? அவங்களும் வந்து yellow team and blue team ரெண்டு பேரும் அலைன்ஸ் வச்சு விளையாடுறாங்க. இப்போது நீங்கள் வச்சு விளையாடும் போது அவங்கள அட்டாக் பண்ணும்போது அது உங்களுக்கு வந்து பிரச்சனையாக தெரியல, அது டர்ட்டி கேமாக தெரியல. ஆனால் அவங்க ரெண்டு டீம் வந்து சேர்ந்து வந்து உங்களை அட்டாக் பண்ணும்போது அது டர்ட்டி கேமாக உங்களுக்கு தெரியுது தானே அப்படின்னு சொல்லி அன்ஷிதா அவர்களை வந்து தெரிக்க விட்டுருக்காப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள். ஆக்சுவலாக அவர் கேட்குற கொஷின் நியாயம்தான். ஆனால் end of the day blue டீமுக்கும் இருக்குது அண்ட் எல்லோ டீமுக்கும் ஆப் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுலேயும் குறிப்பாக முத்துக்குமரனுடைய டீமை வச்சு பிரி பிரின்னு பிரிக்க போகிறாரு. நீங்கள் வேணால் பாருங்கள் இன்றைக்கி எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? அன்ஷிதா அவர்களை விஜய் சேதுபதி அவர்கள் இந்த மாதிரி கேள்விகளை வந்து எழுப்பியிருப்பாப்புல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.